Hello friends, welcome back to our channel Full Stop. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம கொஞ்ச நாளாகவே postoffice saving scheme பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். அதில் ஒரு ஸ்கீம் தான் செல்வ மகள் சேமிப்பு திட்டம். இந்த திட்டம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் பண்ணிக்கோங்க, நான் அதுக்கு தெளிவான விவரம் கொடுக்குறேன். இப்போது இந்த செல்வ மகள் சேமிப்பு திட்டம் 2015ஆம் ஆண்டுலேயே ஆரம்பிச்சிட்டாங்க. இது யாருக்கு ஓப்பன் பண்ணலான்னா 10 வயசு கீழே உள்ள பெண் குழந்தைகளுக்கு மட்டும்தான் ஓப்பன் பண்ண முடியும். இது நிறைய பேர் ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் இன்னும் இது தெரியாமல் இன்னும் ஒரு சிலர் இருப்பாங்க. ஒரு சிலரில் நிறைய பேர் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அது மட்டும் இல்லாமல் தெரிஞ்சவங்க கூட இன்னும் நிறைய விஷயம் இதில் கற்றுக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஸ்கீம் யாருக்கு ஆரம்பிக்கலாம்னா பெண் குழந்தைகளுக்கு மட்டும்தான். 10 வயதுக்குட்பட்ட பெண் குழந்தைகளுக்கு மட்டும்தான் ஆரம்பிக்க முடியும். அதுக்கு மேலே உள்ள பெண் குழந்தைங்களுக்கு ஆரம்பிக்க முடியாது. இது ஒரு பேங்க்லேயும் இருக்குது, போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் இருக்குது. நீங்கள் ரெண்டு இடத்துலையும் ஏதாவது ஒரு இடத்துல ஓப்பன் பண்ணிக்க முடியும், ரெண்டு இடத்துலையும் ஓப்பன் பண்ணிக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் ஒரு வீட்டில் 2 பெண் குழந்தைகளுக்கு மட்டும்தான் ஓப்பன் பண்ணிக்க முடியும். அதுக்கு மேலே பெண் குழந்தைகளுக்கு ஓப்பன் பண்ணிக்க முடியாது. சப்போஸ் இப்போது உங்களுக்கு முதல்ல ஒரு பெண் குழந்தை, ரெண்டாவது 2 பெண் குழந்தைகள் சேர்ந்து பிறந்துச்சுன்னா, அதாவது ட்வின்ஸாக பிறந்துனா நீங்கள் 3 account ஓப்பன் பண்ணிக்கலாம். அதுவே முதல்ல ட்வின்ஸும் செகண்டு ஒரு பெண் குழந்தை தனியாக மொத்தமாக 3 பேர் இருந்தால் முதல்ல உள்ள 2 பேருக்கு மட்டும்தான் ஓப்பன் பண்ண முடியுமே தவிர இரண்டாவது பிறந்த அந்த குழந்தைக்கு ஓப்பன் பண்ண முடியாது. இது 18 வயசு வரைக்கும் நீங்கள் கார்டியன் வச்சு தான் ஆப்ரேட் பண்ண முடியும். கார்டியன் ஓன் பேரண்ட்டாக மட்டும்தான் இருக்க முடியும், வேறு யாரும் இருக்க முடியாது. account ஓப்பன் பண்ணுறதுக்கு நீங்கள் மினிமம் 250 ரூபாய் கட்டி தான் ஓப்பன் பண்ணணும். மல்டிபிள் ஆஃப் 50, அதாவது 250, 300, 350 அப்படி தான் கட்ட முடியும். 20, 30லாம் கட்ட முடியாது. மேக்ஸிமம் நீங்கள் 1.5 லட்சம் ரூபா வரை ஒரு ஃபினான்சியல் இயரில் கட்டிக்கலாம். அப்புறமா இதில் மெச்சூரிட்டி பீரியட் எவ்வளோனா 21 வருஷம். அதில் நீங்கள் 15 வருஷம் காசு கட்டணும். அடுத்த 6 வருஷம் உங்களுக்கு லாக்அப் பீரியட். அந்த வருஷத்தில் நீங்கள் காசு கட்ட தேவையில்லை. உங்களுக்கு ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒருக்கா இன்ட்ரெஸ்ட் மட்டும் ஏறும். நீங்கள் மொத்தமாக 21 வருஷம் முடிஞ்ச அப்புறம் காசு எடுத்துக்கலாம். அப்புறம் இல்லாமல் இது மாதம் மாதம் கட்டிய ஸ்கீம் கிடையாது. உங்கள் கையில் எப்போ காசு இருந்தாலும் கட்டிக்கலாம். மேக்ஸிமம் 1.5 லட்சம் வரை நீங்கள் ஒரு வருஷத்துக்கு எப்போ வேணாலும் உங்களுக்கு கையில் காசு கிடைக்கும் போது கட்டிக்கலாம். அப்புறமா இதில் டிஃபால்ட் ஃபீ இருக்குது. டிஃபால்ட் ஃபீ ஒரு வருஷத்துக்கு 50 ரூபா. நீங்கள் அதாவது வருஷத்துக்கு மினிமம் பேலன்ஸ் 250 ரூபா கூட கட்டலைன்னா உங்களுக்கு டிஃபால்ட் ஃபீ 50 ரூபா போடுவாங்க. ஸோ நீங்கள் அடுத்த வருஷம் கட்டும்போது போன வருஷத்தோட அமௌண்ட் 250 ரூபா ப்ளஸ் 50 ரூபா ஃபைன் சேர்த்து 300 ரூபா கட்டணும். அதில் 250 ரூபா உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணிடுவாங்க.
அப்புறமா இதில் நமக்கு டேக்ஸ் பெனிஃபிட்டும் இருக்குது. நீங்கள் 1.5 லட்ச ரூபா வர கணக்கு காமிச்சிக்கலாம். 80C கீழே நீங்கள் கணக்கு காமிச்சிக்கலாம். இப்போ இருக்க இன்ட்ரெஸ்ட் ரேட் என்னென்னா 8.2% தான். ஆனால் இது நிரந்தரம் கிடையாது. கவர்மெண்ட்டு இன்க்ரீஸ் பண்ணால் இன்க்ரீஸ் ஆகும், டிக்ரீஸ் பண்ணால் டிக்ரீஸ் ஆகும். ஸோ இன்ட்ரெஸ்ட் ஒரு நிலையானது கிடையாது. இதில் இன்ட்ரெஸ்ட் வருஷத்துக்கு ஒருக்கா உங்களுக்கு புக்கில் கிரெடிட் ஆயிரும். அப்புறம் வித்ட்ரால் ஆப்ஷன் என்னென்னா இது உங்களுக்கு 21 வருஷம் ஸ்கீம். ஸோ நீங்கள் 21 வருஷம் மெச்சூரிட்டி பீரியட் முடிச்சு எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு ஃபுல் அமௌண்ட்டாக வட்டியோட உங்களுக்கு மொத்த அமௌண்ட்டும் கிடைக்கும். அதுக்கு முன்னாடினா நீங்கள் 18 வயசு முடிஞ்ச அப்புறம், அதாவது 12th முடிஞ்சு நீங்கள் காலேஜுக்கு போகும்போது உங்கள் ஸ்டடீஸுக்கு கொஞ்சம் அமௌண்ட் எடுத்துக்கலாம். அப்புறம் 18 வயசுக்கு மேலே நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கும்போது உங்களுக்கு 21 வருஷம் உங்களுக்கு மெச்சூரிட்டி பீரியட் முடியலனா கூட நீங்கள் கல்யாணத்துக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாலேயோ ஒரு மாதத்துக்கு அப்புறமாகவோ எடுத்துக்கலாம். ஆனால் உங்களுக்கு 18 வயசு கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருக்கணும், அதுக்கப்புறம் தான் எடுத்துக்க முடியும். சப்போஸ் கல்யாணம் முடிஞ்சு ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து அமௌண்ட்டு க்ளைம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு க்ளோஸ் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. மெச்சூரிட்டி பீரியட் முடிஞ்சதுன்னா உங்களுக்கு க்ளோஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. சப்போஸ் முடியலன்னா 21 வருஷம் முடிஞ்ச அப்புறம் தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. வேறு ப்ரீமெச்சூர் க்ளோஸர் பற்றி சொல்லணும்னா, சப்போஸ் account ஹோல்டர் இறந்துட்டாங்கன்னா உங்களுக்கு க்ளோஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. பட் ஆனால் எஸ்பி இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் தான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுத்து க்ளோஸ் பண்ணி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் account ஹோல்டரோட கார்டியன் இறந்திருந்தால் கூட க்ளோஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் க்ளோஸ் பண்ணி கொடுக்கும்போது மொத்த அப்ளிகேஷனையும் நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் சப்மிட் பண்ணிங்கன்னா தான் க்ளோஸ் பண்ணி கொடுப்பாங்க. புக்கு கம்பல்சரியாக வச்சுக்கணும். வேறு நீங்கள் இதை போஸ்ட் ஆஃபீஸில் போய் தான் கட்டணும்னு அவசியம் இல்லை, போஸ்ட் ஆஃபீஸ்லையும் கட்டிக்கலாம். அது இல்லைனா டிஜிட்டல் பேமெண்ட்டாக Indian postal payment app use பண்ணி நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு account ஓப்பன் பண்ணி அதில் கூட கட்டிக்கலாம். நீங்கள் ஆன்லைன் ட்ரான்சாக்ஷன் கூட பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு என்ட்ரி தேவைப்பட்டுனா நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் போய் போட்டுக்கலாம். இப்போ ஒரு சில அமௌண்ட்டு மட்டும் சொல்கிறேன். அந்த அமௌண்ட்டுக்கு நீங்கள் 15 இயர்ஸ் கட்டினீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட்டு கட்டுவீங்க, உங்களுக்கு மெச்சூரிட்டி பீரியட் முடிஞ்சு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடச்சி மொத்தமாக மெச்சூரிட்டி அமௌண்ட் எவ்வளோ கிடைக்குதுன்னு பார்க்கலாம். இப்போது நீங்கள் மாதந்தோறும் ஒரு 500 ரூபாய் வச்சு கட்டினீங்கன்னா நீங்கள் 15 வருஷத்துக்கு 90,000 ரூபாய் கட்டுவீங்க. உங்களுக்கு 21 வருஷம் முடிஞ்சு வட்டி மட்டும் 1,87,306 ரூபாய் கிடைக்கும். மொத்தமாக 2,77,306 ரூபாய் கிடைக்கும். இதுவே மாதம் 1000 ரூபாய் வச்சு கட்டினீங்கன்னா 15 வருஷத்துக்கு 1,80,000 ரூபாய் கட்டுவீங்க. வட்டி மட்டும் 3,74,613 ரூபாய் கிடைக்கும். மெச்சூரிட்டி அமௌண்ட் 5,54,613 ரூபா உங்களுக்கு 21 வருஷம் கழிச்சு கிடைக்கும். இதுவே மாதம் நீங்கள் ஒரு 2000 ரூபாய் கட்டினீங்கன்னா நீங்கள் 3,60,000 ரூபா கட்டுவீங்க. இன்ட்ரெஸ்ட் மட்டும் 7,49,218 ரூபா வரும். மொத்தமாக 11,09,218 ரூபா கிடைக்கும். அதுவே மாதம் நீங்கள் ஒரு 3000 ரூபா கட்டினீங்கன்னா 5,40,000 ரூபா கட்டுவீங்க. வட்டி மட்டும் 11,23,837 ரூபா கிடைக்கும். மொத்தமாக 16,63,837 ரூபா உங்களுக்கு 21 வருஷம் முடிஞ்சு கிடைக்கும்.
நெக்ஸ்ட்டு மாதம் ஒரு 5000 ரூபா கட்டினீங்கன்னா நீங்கள் 9 லட்ச ரூபா கட்டுவீங்க. இன்ட்ரெஸ்ட் மட்டும் 18,73,058 ரூபா கிடைக்கும். மொத்தமாக 27,73,058 ரூபா உங்களுக்கு மெச்சூரிட்டி முடிஞ்சு கிடைக்கும். அப்படியே டபுளாக கிடைக்கும் நீங்கள் கட்டுறதுக்கு. அதுவே மாதம் ஒரு 10,000 ரூபா கட்டினீங்கன்னா 18 லட்ச ரூபா கட்டுவீங்க. 37,46,117 ரூபா இன்ட்ரெஸ்ட் வரும். மெச்சூரிட்டி அமௌண்ட் 55,46,117 ரூபா கிடைக்கும். கடைசியாக மாதம் நீங்கள் ஒரு 12,500 ரூபா, அதான் மேக்ஸிமம் லிமிட்டு, அது கட்டினீங்கன்னா நீங்கள் 22,50,000 ரூபா கட்டுவீங்க. வட்டி மட்டும் 46,82,648 ரூபா கிடைக்கும். மொத்தமாக 70 லட்ச ரூபா கிட்ட உங்களுக்கு கடைசியில் மொத்த அமௌண்ட் கிடைக்கும். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. நீங்கள் எவ்வளோ சேமிக்கிறீங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் கிடைக்குதோ அதை சேமிங்க. நீங்கள் எவ்வளோ அதிகமாக சேமிக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு அதிகமான வட்டியும் கிடைக்கும். போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிறதுல பெஸ்ட்டு ஸ்கீம்னா இதுதான். வட்டி அதிகமாக வர ஸ்கீமும் இதுதான். நீங்கள் இப்போ சேமிச்சிங்கன்னா உங்கள் future கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் அதை நீங்கள் கமெண்ட்டில் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அதுக்கு ஒரு தெளிவான விவரம் கொடுக்குறேன். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் கிறிஸ்டப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.